வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 16/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 15/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 799 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா 799க்கு நம்மளுக்கு எந்த ஒரு நம்பரும் கனெக்ட் ஆகலை. ஆனால் டபுள்ஸில் எதிர்பார்த்தது இந்த 9 நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்துருக்கோம். நம்மளுக்கு 9 நம்பர் உள்ளே வந்திருக்குது. நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து 6 மணிக்கும் பாஸ் ஆகிருக்கு. 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் 9 நம்பர் உள்ளே வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 989. இதில் வந்து நம்மளுக்கு 9 நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்கோம். கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 9 நம்பர் 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தா ஒரு 2 செட்டாச்சும் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. 9 நம்பர் இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. 9 நம்பர் 6 மணிக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் 2 போர்டு வந்து வெற்றி எடுத்திருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு 554. இந்த 554க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் ஒரு செட்டு உள்ளரிக்கை நம்மளுக்கு, அதாவது 2 செட், ஒரு செட்டு வந்து உள்ளரிக்கை வந்திருக்கு, 2 ஷோவுக்கு வந்திருக்கு. 5ஆம் நம்பர் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. அடுத்து பாருங்கள், 16/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 49, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 63, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 72. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 46 43 47 67 62 32. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 46 62. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 467 462 437 432 967 932. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 467 432. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 62 62லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோட்ட ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 7079 75 80 89 85. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 79 75. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 709 705 719 715 809 815. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 709 715. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5. 9 5லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்கோட ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 8 5 8 4 7 5 7 4 2 5 2 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 5 7 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 8 5 1 8 4 1 7 5 1 7 4 2 8 5 2 7 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 1 8 5 2 7 5. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4. 5 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்கோட ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 6 6 2 2 9 9 5 5. 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோலில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.